ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பவுமே சன் குடும்பம் விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் நியூ இயர் வரும் இல்லையா ஏப்ரலில். ஸோ அப்போவே மார்ச் ஆர் ஏப்ரலில் கண்டக்ட் பண்ணி நமக்கு வந்து நியூ இயர் அன்னைக்கு அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அதர்வைஸ் மேக்குள்ளே வந்து நடந்துரும். பட் லாஸ்ட் இயர் 2024 பார்த்தீங்கன்னா சன் குடும்பம் விருதுகள் நடக்கவே இல்லை. சிலர்கிட்ட கேட்கும்போது இல்லை டிசம்பரில் தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் டிசம்பர்லையுமே வரலது கொஞ்சம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஜான்வரி ஸ்டார்டிங்லேயே வந்து லாஸ்ட் இயர் வைக்கலாம் இல்லையா, ஸோ அதனால மொத்தமாக வந்து இந்த இயர் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ சன் குடும்பம் விருதுகளில் எப்பவுமே ஃபேவரேட் அந்த நாமினிஸ்லாம் வந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி அந்த ஃபேவரேட்ல நம்ம ஓட் பண்ணி செலக்ட் பண்ணுறவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்க அவார்டை. இப்போ வந்து நாமினிஸ் லிஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேவரேட் கேட்டகரிஸில் ஒரு 5 கேட்டகரிஸ் மட்டும் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஃபேவரேட் ஹீரோ கேரக்டரில் நாமினிஸ் யாரெல்லாம் நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தராகம் சீரியலுக்காக ஆக்டர் அழகு, அப்புறம் கயல் சீரியலுக்காக நம்ம எழில், மருமகள் சீரியலுக்காக பிரபு, மூன்று முடிச்சு சீரியல்ல சூர்யா, அப்புறம் சிங்கப்பெண்ணே சீரியல் அன்பு, மல்லி சீரியல் விஜய், இவங்க 6 பேரும் நாமினேட் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஓட் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா அவங்க வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்து அவங்கள ஓட் பண்ணி வின் பண்ண வைக்கலாம். அடுத்ததான் ஃபேவரேட் ஹீரோயின் கேட்டகரிஸ்ல 7 பேர் நாமினேட் ஆகியிருக்காங்க. ஆனந்தராகம் சீரியல் ஹீரோயின் ஈஸ்வரி, அப்புறம் கயல் சீரியல்ல கயல், அப்புறம் புது வசந்தம் செல்வி, மருமகள் சீரியல்ல ஆதிரை, மூன்று முடிச்ச சீரியல் நந்தினி, சிங்கப்பெண்ணே சீரியல் ஆனந்தி அண்ட் அன்னம் சீரியலோடைய ஹீரோயின் அன்னம். ஸோ இவங்க 7 பேரும் நாமினேட் ஆகியிருக்காங்க. ஸோ உங்க ஃபேவரேட் யார் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததான் மனம் கவர்ந்த மெகா தொடர் ஃபேவரேட் சீரியல் இந்த கேட்டகரியில பார்த்தீங்கன்னா 6 சீரியல்ஸ் வந்து நாமினேட் ஆகியிருக்கு. கயல் சீரியல், அன்னம் சீரியல், மருமகள் சீரியல், மூன்று முடிச்ச சீரியல், அப்புறம் சிங்கப்பெண்ணே serial and finally Malli serial. அதை தொடர்ந்து ஃபேவரேட் ஜோடி இந்த கேட்டகரியில யாரெல்லாம் நாமினேட் ஆகியிருக்காங்க 6 ஜோடிகள் பார்த்தீங்கன்னா இலக்கியா சீரியல்ல இருந்து கௌதம் அண்ட் இலக்கியா, அப்புறம் கயல் சீரியல்ல எழில் அண்ட் கயல், புது வசந்தம்ல வேலு அண்ட் செல்வி, லக்ஷ்மி சீரியல்ல செல்வம் அண்ட் மகா, மருமகள் சீரியல் பிரபு அண்ட் ஆதிரை, மூன்று முடிச்சு சீரியல் சூர்யா அண்ட் நந்தினி இருக்காங்க. அண்ட் மனம் கவர்ந்த இளம் வில்லி இந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா சன் டிவில நிறைய இளம் வில்லிகள் இருக்காங்க. 6 பேர் நாமினேட் ஆகியிருக்காங்க. இலக்கியா சீரியல் அஞ்சலி, செவந்தி சீரியல் பூர்ணிமா, புது வசந்தம் கீர்த்தி, மருமகள் சீரியல் வேல்விழி, மூன்று முடிச்சு மாதவி அண்ட் சிங்கப்பெண்ணே மித்ரா. ஸோ இப்போதைக்கு இந்த கேட்டகரிஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபேவரேட் அம்மா, அப்பா, மாமனார், மாமியார்லாம் இருக்கான்னு தெரியல. பட் இப்போதைக்கு இது இருக்கு. ஸோ நீங்க யாருக்கெல்லாம் ஓட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ போயிட்டு மிஸ்ட் கால் கொடுத்து ஓட் பண்ணுங்க. எதிர்நீச்சல் சீரியலை ஆட் பண்ணல, என்ன ரீசன்னு தெரியல. ஒருவேளை லாஸ்ட் இயர் எண்ட் ஆகிட்டு ஒன் செகண்ட் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா, அதனாலயா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் எதிர்நீச்சல் வந்து ஆக்சுவலாக இந்த அவார்டு லிஸ்ட்லேயே வந்து ஆட் பண்ணாம இருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.